வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
மேசராசி அன்பர்களே, இந்த ஆனி மாதம் உங்களுடைய மனநிலை என்ன ஓட்டங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதனான செவ்வாய் பகவான் அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் அமர்வது சிறப்பு. அப்போ நல்லா இருக்க போறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் நீச்சமாக உட்கார்ந்திருந்தார். நீச்சம் என்றால் தியானத்தில் இருப்பதை போன்ற. அப்போ கொஞ்சம் வலுக்குறைவோடு இருக்கும் பொழுது மனசு ஒரு மாதிரியான தன்மையில் இருந்திருக்கும். எப்படி நான் நினைச்சது நடக்கல, இல்ல ஒரு சில காரியங்கள் தடைப்பட்டு கொண்டிருக்கும், ஏதாவது ஹெல்த்ல சின்ன சின்ன குறைபாடுகள் இருந்திருக்கும். பட் இந்த மாதம் நல்லபடியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். சுக்கிரன் ராசியிலே உட்கார்ந்திருக்கிறது நல்லது. சுகபோகங்களை அள்ளித்தரக்கூடிய அந்த சுக்கிரன் உங்களுக்கு தனத்தை தரக்கூடியவன். திருமணஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரன் உங்க ராசியிலேயே அமர்ந்து கொண்டு உங்களை புனிதப்படுத்துகிறது. அப்போ உங்களுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய தன்மை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு அனுகூலங்கள், ஒரு இணக்கமான தன்மை வரக்கூடிய அமைப்பு, கூட்டு தொழிலில் செய்யலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு, தனம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயத்துல சில சுப காரியங்கள் அதுக்குள்ள இன்வால்வ் ஆகிறது. ஸோ இந்த மாதிரியான சுப விஷயங்களை செய்யக்கூடிய தன்மை, குழந்தைகளை பற்றிய திங்கிங், அவங்கள பற்றியான அந்த எண்ண ஓட்டங்கள் இந்த மாதம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், இரண்டாம் இடத்தை பார்க்கணும். அந்த இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார். அப்போ பொருளாதாரத்தை தேடக்கூடிய தன்மை, பொருளாதாரம் உங்களை நோக்கி வரக்கூடிய தன்மை, பொருளாதாரத்துக்காக நீங்கள் சில ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட செய்யக்கூடிய தன்மை, எந்த இடத்தில் எதை பேசி கச்சிதமாக முடிக்கணுமோ அதை செய்யக்கூடிய அந்த நுட்பங்கள் இந்த மாதம் இந்த மேசராசினருக்கு அதிகமாகவே இருக்கும். தனத்தை கொடுக்கக்கூடியவன், அதாவது இந்த சுக்கிர பகவான், தனத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த மாதம் ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி ஆட்சி பலத்தோட வலிமையாக வந்து இரண்டாம் இடத்திலேயே அமரப்போகிறார். இது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. தனம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். கொடுத்த பணம் திரும்பி வருவதற்கான வாய்ப்புகள், உங்க பேச்சு அழகாக இருக்க போகிறது. குடும்பத்தில் சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய, அதாவது கணவன் மனைவிக்குள்ளேயே சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள் இருக்கக்கூடிய இந்த மேசத்துக்கு அது சரி செய்யக்கூடிய அமைப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கும். அதை கெட்டியாக பிடித்துக் கொள்வது உங்களுக்கு சிறப்பு.
மூன்றாம் அதிபதி, அதாவது உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அது குருவும் சூரியனோட இணைவு பெற்று இருந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு இந்த மாதம் இருக்க போகிறது. ஸோ அதனால என்ன நடக்கும்? வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசம், தூர தேச பிரயாணங்கள் செய்வதற்கான அத்தனை அம்சங்களும் இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது. அப்போ பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கின்ற காரணத்தாலும், அதுவும் உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய, அதாவது குரு பகவான், குரு ஒன்பதுக்குரியவன், சூரியன் ஐந்துக்குரியவன், இரண்டு யோகங்களை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் இணைவு பெற்று குரு சூரியனோட இணையும் போது ஒரு அற்புதமான அமைப்பு, அது பாக்கியஸ்தானத்தோட இணைகிறது. அப்போ என்ன, அரசாங்கத்தின் மூலமாக அனுகூல வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு, அரசு காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய, அரசு ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல விஷயங்கள். அதாவது மூன்றாம் இடம் என்பது ஒப்பந்தங்களை குறிக்கக்கூடிய அமைப்பு. ஸோ நல்ல ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அது வெளிநாட்டு ஒப்பந்தங்கள், ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய மேசத்துக்கு நன்மை பயக்கக்கூடிய லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. வெளிநாட்டு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவானும் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குருவின் பார்வையோடு பெற்றிருக்கிறதும் வெளிநாடு, வெளிநாட்டு தொடர்புகள், அந்நிய மொழி பேசுபவர்களுடைய அனுகூலங்கள் அத்தனையும் சிறப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இந்த மேசத்துக்கு அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஏழாம் இடத்தில், அதாவது ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார், ஒரு நல்ல நிகழ்வு. சுக்கிரனும் ஏழாம் இடத்தை பார்க்குது. அப்போ இரண்டு சுப கிரகங்கள் ஏழாம் இடத்தை பார்க்கறது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லுவேன். இதுவரைக்கும் திருமணமே வேண்டாம் அப்படின்னு இருக்கக்கூடிய மேசத்துக்கு திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற என்ன உணர்வுகளை நிச்சயமாக ஏற்படுத்தும். அதற்கான வரன்களை பார்க்கக்கூடிய அமைப்பு, வரன்களை பற்றிய சிந்தனைகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு, இப்படி இருக்கணும் அப்படிங்கிற தேடுதல் சார்ந்த விஷயத்திலும் சிறப்பு பெறக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதம் அமையும். ஏற்கனவே வரன் ஃபிக்ஸ் ஆனவங்க பார்த்தீங்கன்னா இப்போ அந்த திருமணத்துக்கான அந்த அந்த கொடுப்பினை அங்கே போகிறது, அதுக்கான ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே சிறப்பு பெறும். அப்போ சுப விஷயங்களில் நாட்டங்களை கொடுக்கும். ஏன்னா சுக்கிரன் இருக்கார் அல்லவா, சுகத்தை கொடுக்கக்கூடியவன்.
அல்லது கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய, அல்லது கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து சொந்த தொழில், ஏன்னா கூட்டு தொழிலுங்கிறது ஏழாம் இடம். ஸோ அந்த இடத்தை பார்க்கறதுனால கூட்டு தொழில் செய்து கொள்ளலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களையும், அல்லது கணவன் அல்லது மனைவி வேலை அல்லது தொழிலில் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக ஆனி மாதம் அமையும். இரண்டு சுபகிரகங்கள் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால ஏழாம் இடம் என்பது பொது நலம், அதாவது பொது நல சேவைகள் செய்யக்கூடிய, மக்களுக்கு சில விஷயங்கள் நல்லவைகள் செய்து பாராட்டை பெறக்கூடிய அமைப்புகள், புகழ், மதிப்பு, மரியாதை, கௌரவம் போன்ற அத்தனை விஷயங்களும் சிறப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த ஆனி மாதம் அமையப்பெறும். ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு நம்ம பார்க்கும் பொழுது ஆறாம் அதிபதியை பார்க்கணும். அந்த ஆறாம் அதிபதி எங்கே உட்கார்ந்துருக்கார் அப்படின்னா மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. அதற்கப்புறம் ஆணி எட்டாம் தேதி நான்காம் இடத்துல வந்து அமர்கிறார். ஸோ அந்த இடத்துல பகை பெறுது. அப்போ நிச்சயமாக அந்த புதன் அப்படிங்கிறது நரம்பு சம்பந்தப்பட்ட சின்ன தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். அப்போ ஹெல்த்லையும் உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன் சொல்றேன்னா சனி பகவானும் அங்கே பார்க்கிறார், ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ஹெல்த் விஷயத்தில் இந்த மேசராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா ஆறாம் அதிபதி வலுப்பெறும் பொழுது என்னாகும்? கடன், நோய், எதிர்ப்பு, பகை அது வலுப்பெறுது அப்படின்னு அர்த்தம். பட் வேலைங்கிறது நிச்சயமா கிடைக்கும். வேலைக்காக தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா தனத்தை கொடுக்கணும் அல்லவா? அப்போ தனத்தை கொடுக்கணும்னா உங்களுக்கு ஒரு நல்ல வேலை அமையணும். அப்படிங்கிற அமைப்புக்கேற்ப உங்களுக்கு வேலை என்பது இந்த ஆனி மாதம் பதினைந்துக்கு அப்புறம் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த வேலை அமையுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஏற்கனவே ஒரு வழக்கில் இருந்து கொண்டிருக்கின்றவர்கள் அந்த வழக்கை முடித்து கொள்ளலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். என எட்டுக்குரியவன், எட்டுக்குரியவன்னா அட்டமாதிபதி ஆக இருக்கக்கூடியவர் போய் அஞ்சாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். ஸோ ஏற்கனவே சகோதர சகோதரிகளுக்குள்ள சின்ன சின்ன பாக பிரச்சனை இந்த மாதிரி இருக்கின்றவெல்லாம் பேச்சுவார்த்தையின் மூலமாக சரி செய்யக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். அதில் எந்த மாற்று கருத்தும் என்பது கிடையாது. ஏற்கனவே வயதானவர்கள், அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சொந்த தொழில் செய்யணும் இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது.
ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, மேசராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி உங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இப்போ விரய சனியாக இருக்கின்ற காரணத்தால் இப்போ சொந்தமாக ஒரு தொழிலை, ஏற்கனவே என்ன தொழில் இருக்கிறீங்களோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணுவது நல்லது. புதிதாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போடுறதுங்கிறது சரியில்லை இந்த காலகட்டம் என்பதையும் ஞாபகத்தில் பதிய வைத்து செயல்படுங்கள். ஏன்னா ஏழரை சனி ஆரம்பித்து விட்டது. அந்த ஏழரை சனிங்கிறதுனால விரய சனியாக இருக்கின்ற காரணத்தால் பத்துக்குரியவன் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கேர் கேர் எடுத்து செயல்படுவது சிறப்பு. ராகு பகவான் பதினொன்னுல இருக்கார், நல்லது, நல்ல தன்மை. ராகு பதினொன்னுல இருக்கும்போது அப்படியே எல்லாத்தையும் பிரம்மாண்டமாக செய்யணுங்கிற எண்ண ஓட்டத்தை கொடுத்து விடும். அப்ப ராகு பதினொன்னுல இருக்கார் அல்லவா, அப்போ சொந்த தொழில் செய்கின்றவர்கள், காசு பணத்தை மூலதனமாக போட்டு செய்யக்கூடியவர்கள் கொஞ்சம் ஒரு இக்கு வச்சு பார்க்கிறது இந்த மேசத்துக்கு சிறப்பு. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்க ராசிநாதன் கேதுவோடு சேர்ந்து இருக்கிறதுனால விநாயகர், நீங்க எங்க வெளியில போகும்போது சரி, ஒரு வேலைக்கு போனாலும் சரி, ஒரு தொழிலுக்கு போனாலும் சரி, விநாயக மூர்த்தியை வழிபட்டு சென்றால் அனைத்திலும் நன்மை பயக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்கார், இப்போ கோச்சார நிலைகள், உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், எப்போ நமக்கு இடமாற்றம் ப்ரமோஷன் கிடைக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படிப்பதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, அப்ப எந்த கோர்ஸ் எடுத்து படிச்சா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போ நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாகவே கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.